Hi, I'm R O C K Y Rocky. நம்ம இந்த மனசை எப்படி அடக்கிறது, அதை எப்படி கையாளுறது, எப்படி நமக்கு அடிமையாக மாற்றுறது, நம்மளுடைய வேலையெல்லாம் மாற்றி அதன் மூலமாக பல்வேறு காரியங்களை எப்படி சாதிக்கிறது அப்படின்றத பற்றி நிறைய பேசிட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி யோகா, ஞானம் இதெல்லாம் பயன்படுத்தி எப்படி மனசை வந்து வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் மனசை வெற்றி கொள்ளணும் அப்படின்னா மூ வகையான குற்றங்களை நீங்கள் நீக்கணும். மனசில் ஏற்படுற மூ வகையான குற்றங்களை நீங்கள் நீக்கணும். இதுதான் முதல் படிநிலையாக இருக்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலம், விஷேபம், ஆவரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு மனக்குறைகளையும் நீங்கள் நீக்கும்போது உங்களுடைய மனசு வந்து தெளிவாகுது. இந்த மலம் அப்படின்னு சொல்லப்படுறது என்னென்னா, காமம், குரோதம், பேராசை, இது போன்ற இருக்கிற அசுத்தங்கள் எல்லாத்தையும் நம்ம மலம் அப்படின்னு சொல்லுவோம். விஷேபம் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா மன சஞ்சலம். மனது வந்து தேவையில்லாமல் கஷ்டப்படும், தேவையில்லாமல் வந்து ஒரு ஒரு சோம்பலுக்கு உள்ளாகும், ஒரு நோஞ்சானா இருக்கிறது. இதுதான் விஷேபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவரணம் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா அறியாமை அப்படின்ற திரை. உங்களுடைய உண்மையான இந்த உலகத்தில் இருக்கிற உண்மையான இறை பொருளை, உண்மை நிலையான மெய்ப்பொருளை உணர முடியாத ஒரு அறியாமை அப்படின்ற திரை வந்து உங்களை உங்களுடைய ஆன்மாவை சுற்றி வந்து மறைச்சிட்ருக்கும். அந்த அறியாமை திரையை தான் நம்ம ஆவரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு மலம், விஷேபம், ஆவரணம் இந்த மூணையும் நீங்கள் நீக்கும்போது உங்களுடைய மனசோட வெற்றிக்கு பக்கத்தில் நீங்கள் நெருங்கினதாக அர்த்தம். சரி, இந்த மூணையும் எப்படி நீக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தன்னலமற்ற தொண்டில் ஈடுபடும் போது மலம் அப்படின்ற அந்த காமம், குரோதம், பேராசை நீக்கப்படுது. உபாசனை செய்கிறது, திராடக பயிற்சி பண்ணுறது, பிராணாயாம பயிற்சி பண்ணுறது, இதன் மூலமாக நமக்கு விஷேபம் அப்படின்றது நீக்கப்படுது. ஆவரணம் அப்படின்னு அப்படின்றது இல்லைன்னா அறியாமை திரை அப்படின்றது வாசிக்கிறது மூலமாகவும் வேதாந்த பயிற்சி பண்ணுறது மூலமாகவும் அகற்றப்படுது. ஸோ இந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்தி மனசை வெற்றி கொள்றதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த மூணு மனக்குறைகளையும் நீங்கள் நீக்கிடலாம். சரி, இப்போ இந்த மனசை அடக்கிறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அது எவ்வளோ கடினமான வேலை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், கடல் நீரை குடிச்சியே உங்களால் வத்த செய்ய முடியும்.
நீரின் மேலே நடக்க முடியும், நெருப்பின் மேலே நடக்க முடியும், காற்றுல பறக்க முடியும், இமயமலையை அடியோட பெயர்த்தெடுக்க முடியும், எரியிற நெருப்பை உங்களால் விழுங்க முடியும். இதை கூட நீங்கள் எளிமையாக செஞ்சிடலாம். ஆனால் மனசை அடக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காரியம். நீங்கள் மனசை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது மனசோட ஒரு போராட்டம் நடக்கும் இனிஷியல் ஸ்டேஜில். இது பிடிக்காது, இது ஒரு ரொம்ப வெறுப்பூட்டக்கூடிய செயலாக இருக்கும். இந்த மனசை அடக்கிறது அப்படின்றது வெறும் மனிதனோட முயற்சியால் மட்டும் நடக்கிறது இல்லை. நமக்கு கடவுளோட அருள் வேணும், குருவோட அருள் வேணும். இவங்களுடைய ரெண்டு பேரோட அருள் இல்லாமல் ஒருத்தனால மனசை அடக்கவே முடியாது. மனசை அடக்கிறது அப்படின்றது இந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு சமம். தன்னை ஜெயிக்கிறதும் இந்த மனசை ஜெயிக்கிறதும் அதுதான் உண்மையான வெற்றி. உலகத்திலேயே சிறந்த வெற்றி எதுன்னா தன்னை வெல்தல், மனசை வெல்தல் தான் உயர்ந்த வெற்றி. இந்த யோகா அப்படின்றது இந்த மனசை அடக்கிறத அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்குது. நீங்கள் யோகாவை செய்யும்போது உங்களுடைய மனசு வந்து அடங்கி அது ஒரு நேரடியான தியானத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். ஸோ யோகாவும் தியானமும் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகிருக்குது. அந்த அதை கனெக்ட் பண்ணக்கூடிய சாதனம் எதுன்னா நம்மளுடைய மனசு தான். நம்மளுடைய மனசை வந்து அடங்கும்போது அது தியானமாக மாறுது. அதுக்கு உதவுறது யோகா. யோகான்றது நம்மளுடைய மனசை அடக்கிறது தான், அடக்கிறத மூலமாக வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்குது. நீங்கள் உங்கள் மனசை யோகாவாலையும் அடக்க முடியும், ஞானத்தாலையும் அடக்க முடியும். சில பேர்த்துக்கு யோகாவால் மனசை அடக்கிறது ஈஸியாக இருக்கும், சில பேர்த்துக்கு ஞானத்தால் மனசை அடக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த மனம் அப்படின்றது எப்போவுமே வெளிநோக்கி வந்து பாயும், இந்த உலகத்தை நோக்கி பாயும். அப்படி பாயும்போது அந்த மனசை நீங்கள் இழுத்து பிடிச்சி உங்களுடைய இதயம் அப்படின்ற குகையில் வந்து அடைக்கணும், அடைச்சி வைக்கணும், வெளியே விடக்கூடாது. உங்களுடைய ஆத்மாவில், அந்தராத்மாவில் அந்த மனசை நிலைநிறுத்தணும். அப்படி மனம் வந்து உங்களுக்கு எப்பப்பெல்லாம் குழம்புதோ, ரொம்ப குழப்புற மாதிரி தெரியுதோ, அப்போல்லாம் நீங்கள் மௌனத்தை கடைபிடிக்கணும். மௌனத்தை கடைபிடிக்கிறது மூலமாக அக அமைதியை நீங்கள் அனுபவிக்கணும். விவேகத்தின் மூலமாக, விசாரணை மூலமாக, தியானத்தின் மூலமாக ஒரு பேரமைதியை நீங்கள் அடையணும். ரைட்டுங்களா? அதுக்கு மனம் வந்து உங்கள் வசப்படணும். அதை வெளிநோக்கி பாயாமல் பார்த்துக்கணும். அதுக்கு யோகா வந்து உங்களுக்கு பயன்படும். நான் ஞானம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, ஞானத்தின் மூலமாகவும் மனசை அடக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த ஞானத்தின் மூலமாக எப்படி அது அடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிந்தை வழி, சிந்தனைகள், நம்மளுடைய சிந்தனைகளில் தெளிவு இருந்தால், நம்மளுடைய சிந்தனைகளை நம்ம கவனித்து, எண்ணங்களை கவனித்து தெளிவு இருந்தால், விழிப்புணர்வு இருந்தால் அந்த மனசை அடக்க முடியும். இதுதான் ஞானத்தால் மனசை அடக்கிறது. சிந்தனை தெளிவில் மூலமாக எண்ணங்களோட கவனித்து விழிப்புணர்வு அடைஞ்சு உங்களுடைய மனசை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். ஸோ இப்படியும் மனசை நம்ம அடக்கலாம். ஏ நம்ம நம்ம வந்து ஒரு அமைதி, பேர் அமைதி நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து விவேகத்தை பயன்படுத்தணும், ஆத்ம விசாரணம் செய்யணும், தியானத்தை செய்யணும். இதன் மூலமாக ஒரு பேரமைதியை அனுபவிக்க முடியும். உங்களுடைய மனசை வந்து இழுத்து இதயம் அப்படின்ற அந்த குகைக்குள்ளே அடைச்சி ஒரு பேரமைதிக்கு உங்களை நீங்களே நீங்கள் கூட்டிகிட்டு போகணும். உங்களுடைய ஆத்மாவில் கரையணும் நீங்கள், உங்களுடைய அந்தராத்மாவில் கரையணும் நீங்கள். உங்கள் மனசை வந்து உங்கள் சொல்படி கேட்டு உங்கள் சொல்படி கேட்டு உங்களுக்கு அடிமையாக வேலை செய்யணும். ஒரு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு பேரமைதியை உங்களுடைய அகத்துக்கு கொண்டு வர பணியை உங்களுடைய மனசை வந்து செய்யணும். அது செய்கிற அளவுக்கு அந்த மனசை நீங்கள் பயிற்சி பண்ணணும், பழக்கப்படுத்தணும். எப்போவுமே பலவந்தமான முறையில் மனசை அடக்க முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தோற்று போயிடுவீங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் மனசை அணுகணும். மெதுவாக, கவனமாக, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனசை ஜெயிக்கணும். முதல்ல நீங்கள் தியானம் செஞ்சு அந்த தியானத்தின் மூலமாக உங்களுக்கு உள்ள ஏற்படுற தர்மத்துக்கு பொருந்தாத ஆசைகளையும் வெறுப்பையும் நீங்கள் ஒழிக்கணும். மௌனத்தில் வந்து மூழ்கி போய் எப்போவுமே ஒரு அமைதியை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கணும். உங்களுடைய மனசு அப்படின்றது இந்த இச்சா சக்தி மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதர்ம வழியிலிருந்து அப்படியே திருப்பி விட்டு தியான மார்க்கத்துக்கு அது மாற்றணும் உங்களுடைய மனசை. அப்படி தியான மார்க்கத்துக்கு அந்த மனசை மாறும்போது உங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா மாசுகளும் அங்கே அகற்றப்படுது. நீங்கள் ஒரு ஒரு சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தொண்டு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அந்த தொண்டுன்றதை பற்றி நான் பின்னாடி வந்து ஒரு பெரிய காணொலியே போடுறேன். அந்த தொண்டு அப்படின்றதுல அவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த தொண்டு அப்படின்றது இறை வழிபாடு தான். இந்த தொண்டுன்றது இறை வழிபாடு வேற, தொண்டுன்றது வேற இல்லை. இது ரெண்டும் ஒன்று தான். இந்த தொண்டு அப்படின்றத இறை வழிபாடு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கின்னு எப்போவுமே இடைவிடாமல் தொண்டு செஞ்சுட்டே இருக்கணும். அந்த தொண்டும் தன்னலமற்ற தொண்டாக இருக்கணும். இப்படி அந்த தன்னலமற்ற தொண்டை நீங்கள் வந்து செய்கிறது மூலமாக உங்கள் கிட்ட இருக்கிற தமஸ் அப்படின்ற குணத்தை காணாமல் போக வைக்க முடியும். இப்போ நம்மளுக்கு சத்வகுணம், த தமஸ் குணம், ரஜஸ் குணம் அப்படின்னு மூணு குணம் இருக்குது இல்லையா? இதில் தமஸ் அப்படின்றது சோம்பேறித்தனத்தையும் அறியாமையும் குறிக்கும். இந்த தமஸ் குணத்தை வந்து நீக்கணும் அப்படின்னா அதுக்கு தொண்டு அப்படின்ற ஒரு செயல்பாடு உங்களுக்கு ரொம்ப துணையாக நிற்கும். நீங்கள் தன்னலமற்ற தொண்டு செய்கிறது மூலமாக தமஸ் குணம் இல்லாமல் போயிடும் உங்ககிட்ட. அறியாமை அப்படின்றதும் அந்த சோம்பல் அப்படின்றதும் இல்லாமல் போயிடும். நான் சோம்பல்ன்றது பெரிய விஷயமானு கேட்டிங்கன்னா ஆமாம், பெரிய விஷயந்தான். இந்த யோக மார்க்கத்தில், தியான மார்க்கத்தில் சோம்பல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது ஒரு மிகப்பெரிய எதிரி. அதையும் நம்ம ஒழிச்சு கட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை.
இப்போ நம்ம ஜீவாத்மா பரமாத்மான்னு ரெண்டு விஷயம் இருக்குது இல்லையா? இந்த ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பிரிக்கிற ஒரு சுவர் தான் மனம் அப்படின்றது. இந்த மனது வந்து இடையில இல்லைன்னா அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று ஒன்று அப்படி ஜாயின் பண்ணிடும், ஒன்று சேர்ந்துடும். அது ஒன்று சேர விடாமல் அந்த மனம் அப்படின்றது ஒரு சுவர் மாதிரி வந்து இடையில் அமைஞ்சிருக்குது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும். இந்த மனசு வந்து யதார்த்த நிலையில் ரொம்ப தூய்மையாக இருக்கும், அமரத்தன்மையாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு ஒரு விளக்குல ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த விளக்கில் இருக்கிற எண்ணெய் வந்து தீர்ந்துருச்சுன்னா அந்த சுடர் அப்படின்றது தானாக அணிஞ்சு போயிடுது இல்லையா? அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற போக பொருள்கள் மேலே இருக்கிற பற்று வந்து எப்போ தீருதோ அப்போ இந்த மனம் அப்படின்றது அது தானாகவே அமைதி அடையுது. அது பிரம்மனில் கலக்கிறதுக்கு தயாராகிடுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா இந்த உலகத்தில் இருக்கிற போக பொருள் மேலே இருக்கிற பற்று வந்து குறையணும். விளக்கு எரியும் போது எப்படி எண்ணெய் தீர்ந்துட்ட பின்னாடி திரி வந்து தானாக அமையுதோ அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற போக பொருள் மேலே இருக்கிற ஆசைகள் போயிட்டா அந்த மனசு அப்படின்றது தானாக அமைதி அடைஞ்சிரும். அப்படி ஒரு ஆசைகள் ஏதாவது உங்கள் மனசுக்கு இருந்துச்சுன்னா இந்த உலக உலகத்தில் இருக்கிற பொருட்கள் மேலே, அது எந்த பொருளாக வேணால் இருக்கட்டும், புகழாக, நான் நேற்று சொன்ன மாதிரி புகழாக கூட இருக்கலாம், எந்த பொருள் மேலே உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த ஆசையை நீங்கள் வேறு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி உங்களுடைய ஆசையை நீங்கள் குறைச்சிக்கலைன்னா, இல்லாமல் ஆக்கலைன்னா உங்களுடைய மனசை நீங்கள் அடக்கவே முடியாது. அந்த மனசும் போய் பிரம்மனில் கலக்கவே முடியாது. தீமையோட போராடாதீங்க. ஏன்னா தீமையோட போராடி அந்த தீமையை அந்த இடத்துலேருந்து அகற்றணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த தீமையோட வீரியம் வந்து இன்னும் அதிகரிக்கும். நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணுறீங்களோ அதை அகற்றுறதுக்கு அந்த அளவுக்கு அதனுடைய வீரியம் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கும். சரி, இதுக்கு மாற்றாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நன்மைகளை அதிகரிங்க, நன்மைகளை அதிகமாக கொண்டு வாங்க. அப்படி நன்மைகளை அதிகமாக கொண்டு வரும்போது அந்த தீமைகள் அப்படின்றது தானாக மறைஞ்சு போயிடும். உங்களுக்கு அசுத்த எண்ணங்கள் எப்பயுமே வருதா, கெட்ட கெட்ட எண்ணங்களை வந்து அதிகம் அதிகமாக உங்களுக்கு தோணுதா, அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அதை நீக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது வீரியமும் இன்னும் உங்ககிட்ட திரும்பும். அது திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு மாற்ற என்ன பண்ணணும்னா தூய்மையான எண்ணங்களை அதிகரிக்கணும். அப்படி தூய்மையான எண்ணங்களை வந்து அதிகரிக்கும் போது உண்மையான ஞானத்தை வளர்க்குறதுக்கு அது உதவும். உங்களுடைய தூய்மையான மேல் மனம் இருக்குது இல்லையா, அந்த தூய்மையான மேல் மனசு மூலமாக ஒரு உங்களுடைய அசுத்தமான கீழ் மனசை வந்து நீங்கள் இல்லாமல் மாற்றணும். அதுக்கு பின்னாடி உங்களுடைய மேல் மனசையும் நீங்கள் கடந்து போயிடணும்.
உங்களுடைய மனசை வந்து தெய்வீக எண்ணங்களால் நீங்கள் நிரப்பணும். அப்படி நிரப்பிட்டிங்கன்னா அசுத்தமான எண்ணங்கள் வந்து தானாகவே மறைஞ்சு போயிடும். அது அதுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. அதை வந்து அடித்து துரத்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த அசுத்தமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தெய்வீகமான எண்ணங்களால் நிரப்பினா போதும், அது மறைஞ்சு போயிடும். ஒரு இரும்பு வந்து இன்னொரு ஒரு ஒரு இரும்பு உருவாக்குறது இல்லையா, அதே மாதிரி தான் உங்களுடைய அசுத்தமான மனசு இருக்குதுன்னா அந்த அசுத்தமான மனசை எது சரி பண்ணும், எதனால் மட்டும்தான் சரி பண்ண முடியும் அப்படின்னா அது உங்களுடைய மனசால் மட்டும்தான் முடியும். உங்களுடைய மனசை சரி பண்ணுறது உங்களுடைய மனசால் மட்டும்தான் முடியும். நான் முன்னாடியே மனசை வந்து பகுத்து கூறு போடு அப்படின்னு ஒரு காணொலியில் நம்ம பேசிகிட்டு இருப்போம். என்னென்ன பேசுன்னா, உங்களுடைய மனசை நீங்கள் ரெண்டாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு ஒரு மனசு வந்து நல்லவனாக செயல்படணும், இன்னொரு மனசு கெட்டவனாகிறான் இல்லையா, அவனை திருத்தணும். இப்போ இதுதான், ஒரு ஒரு மனசு கெட்டவனாக இருப்பான், அவனை திருத்தணும் அப்படின்னுக்குள்ள உங்களுடைய மனசே ரெண்டாக வந்து பிரியணும். பிரிஞ்சு ஒரு மனசு இன்னொரு மனசை திருத்தணும். ஸோ இது மாதிரி தான் உங்களோட உங்களுடைய மனசை சரி செய்கிறதுக்கான கருவி உங்களுடைய மனம்தான். அந்த மனசை வச்சு உங்களுடைய ஆள் மனசை நீங்கள் சுத்தம் பண்ணணும். உங்கள் ஆள் மனசில் இருக்கிற அசுத்தங்கள் எல்லாத்தையும், அசுத்தமான எண்ணங்கள் எல்லாத்தையும் தெய்வீகமான எண்ணங்களால் நிரப்பணும். அப்படி நிரப்பும்போது அது உங்களுடைய ம உங்களுடைய மனம் அப்படின்றது தானாக தூய்மை நிலைக்கு மாற்றம் அடையும். தூய்மை நிலைக்கு மாற்றம் அடையும் போது நீங்கள் முழுசாக அது தூய்மை அடைஞ்சுன்னா அது இல்லாமல் மாறிடும். அது இல்லாமல் மாறும்போது அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணைய போது பிரம்மனில் நீங்கள் கலக்க போகிறீங்க. ஸோ இதுதான் இங்கே விஷயம். ஒரு இடத்துல மனசை நிலைநிறுத்துதல் அப்படின்றத அப்பியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அப்பியாசம் அப்படின்றது உங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லா ஆசைகளையும் எல்லா எண்ணங்களையும் துறக்கணும். அப்படி துறக்கும்போது உங்களுடைய மனம் தானாகவே மடிஞ்சு போயிடும். ஆழ்ந்த ஒரு ஆத்ம தியானம் உங்களுக்கு தேவை. அது கூட தீராத வைராக்கியம் தேவை. அது கூட அகப்புற கட்டுப்பாடுகள் அப்படின்றதும் தேவை. இதெல்லாம் முறையாக பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு அப்பியாசம் அப்படின்ற அந்த மன ஒருமைப்பாடு அப்படின்றது சாத்தியப்படும். உங்களுடைய மனசு வந்து அலைப்பாயும். அப்படி அலைப்பாயும் போது உங்களுடைய இதயத்தோட மத்தியில் இருக்கிற அந்த தெய்வீக ஒளியில் உங்களுடைய மனசை நிலைநிறுத்த நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த வைராகியத்தை வச்சு உங்களுடைய புலன்கள் வந்து உங்களுடைய ஐம்புலன்கள் வந்து இந்த உலக பொருள்கள் மேலே ஒரு பற்று கொள்ளுது இல்லையா, அந்த பற்று வந்து வேறு இருக்கணும். அந்த பற்று வேறறுத்து அதனுடைய செயல்பாடை திருப்பி அது வந்து இறைவன்கிட்ட போயிட்டு நான் அது அது சேர்க்கணும். நாம் அதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். ஒரு கலங்கி போன மனசை வந்து அடக்குற உதவுற ஆயுதங்கள் எது தெரியுமா? வைராக்கியமும் அப்பியாசமும் தான்.
இதை வேறு விதமாக சொன்னால் தியானம், மன ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டும் தான் ஒரு கலங்கி போன கொட்டையை சரி பண்ண முடியும். ஒரு கலங்கி போன மனசை வந்து சரி பண்ண முடியும்னா இது ரெண்டால் மட்டும்தான் முடியும். வைராகியமும் அப்பியாசமும் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த அந்த வைராக்கியம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மூலமாக செயல்படுது. வைராக்கியம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு சாதனைகளில் ஈடு ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த சாதனையை கடைசி வரைக்கும் அதை வந்து நீங்கள் முதல்ல தொடங்கின மாதிரியே கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் தூக்கிட்டு போகிறதுக்கு வைராக்கியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வைராக்கியத்தை வச்சு நீங்கள் ஒரு சாதனையில் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பியாசம் அப்படின்ற அந்த மன ஒருமைப்பாடு சாத்தியமே. மிக எளிமையாக கை கூடுற ஒரு விஷயந்தான். இந்த மனசை ஒருமுகப்படுத்துறதுல பிராணாயாமம் அப்படின்றதோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை சுவாசத்தை ஒழுங்குபடுத்துகிற முயற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பிராணாயாமம் செய்கிறது மூலமாக உங்களுடைய மனசை ஒரு நிலைத்தன்மையில் பராமரிக்க முடியும். பிராணாயாமம் செய்கிறது மூலமாகவும் இந்த பிரம்ம விசார விசாரணை செய்கிறது மூலமாகவும் உங்களுடைய மனசை தூய்மைப்படுத்த முடியும். உங்களுடைய மனசை இல்லாமல் கூட மாற்ற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னலமற்ற தொண்டு செய்யணும், ஜபம் செய்யணும், தவம் செய்யணும், நன்னடத்தையை கடைபிடிக்கணும், இயம நியம பயிற்சி பண்ணணும், இடைவிடாமல் தியானத்தை பயிற்சி பண்ணணும். இதன் மூலமாக உங்களுடைய மனசு வந்து தூய்மையாக்கப்படுது. உங்களுடைய உணவை வந்து சீரமைச்சிக்குங்க. எளிமையான உணவை சாப்பிடுங்க, சாத்வீக உணவை சாப்பிடுங்க, ஆசனம் பயிற்சி பண்ணுங்க, பிராணாயாமம் பயிற்சி பண்ணுங்க. அப்படிலாம் இந்த இந்த நான் சொன்ன முறைகளெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது ஒரு தீயில உருக்கிற தங்கம் எப்படி அப்படியே தூய்மையாகி தக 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 தக்கன்னு ஜொலிக்குது, அது மாதிரி பிராணனை உங்களுக்குள்ளே அடக்கி உங்களுடைய மனசை கட்டுப்படுத்துறது மூலமாக உங்களுடைய மனசும் தூய்மை அடைஞ்சு அப்படி ஜொலிக்கும். அப்படி ஒரு சக்தி பெறும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து அதுக்குள்ளே வந்து சேமிக்கும். இப்போ அதுக்குள்ளே அந்த பிரபஞ்ச ஆற்றலை சேமிக்கிறதுக்கான ஸ்பேஸே இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா அதில் அவ்வளோ விஷயங்களை அவ்வளோ குப்பைகளை நீங்கள் கொட்டி அதை நிரப்பிட்டீங்க. அப்படி நிரப்பினது மூலமாக ஆற்றல் அங்கே எங்கே சேமிக்கப்படுறது அப்படின்னே ஒரு எட ஒரு தெரியாத ஒரு குழப்பமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் நீங்கள் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு அதை தூய்மைப்படுத்துனீங்கன்னா ஆற்றலை அதை கிரகிச்சு உள்ளே சேமிக்கிறதுக்கு நீங்கள் வழி அமைச்சு கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் நெ நீங்கள் வந்து எதிர்பார்க்காத, நீங்கள் கற்பனை பண்ண முடியாத ஆச்சரியமான விளைவுகளை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய மனசு தூய்மை அடையிறது மூலமாக அல்லது உங்களுடைய மனசு இல்லாமல் போகிறது மூலமாக நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். உங்ககிட்ட உங்களாலேயே நம்ப முடியாது.
இது இது நீங்கள் தான் இந்த இந்த செயலை செஞ்சீங்களா, இல்லை நமக்கெல்லாம் இப்படி நடக்குதா அப்படின்ற மாதிரியான ஆச்சரியப்படுற கூடிய தன்மைகள்லாம் உங்ககிட்ட வெளிப்படும். ஸோ அதனால் உங்களுடைய மனசை வந்து தூய்மைப்படுத்துகிற வழியை பாருங்கள், உங்களுடைய மனசை வந்து அடக்கிற வழியை பாருங்கள், உங்களுடைய மனசை உங்களுக்கு அடிமையாக மாற்றுற வழியை பாருங்கள், உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். ஸோ மன அப்பியாசம் அப்படின்றது நமக்கு எளிமையாக வரக்கூடிய விஷயந்தான். ஆனால் அதுக்கு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அதை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பின்பற்றிங்கன்னா பின்பற்றினீங்கன்னா உங்களுடைய மனசு கண்டிப்பாக ஒரு அப்பியாச நில நிலைக்கு போகும், ஒரு தியான நிலைக்கு போயிடும். ஸோ அப்போ உங்களுக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். நன்றி.